செல்லம் இங்கே வா, பட்டர் வா, அம்மாட்ட வா, இங்கே வா, வா, ஏன் இங்கே வா, அம்மா கூப்பிட்றேன்ல வா. வாடி வாடி என்னுடைய பட்டரு. ஆமா, பட்டருக்கு திமிரு ஏறி போச்சு. பட்டர் தான் அதுவாக வந்தால் வந்து கொஞ்சம் நம்மளா கூப்பிட்டா வராது. பட்டர் பாப்பா, பட்டர் பாப்பா, இங்கே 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 வா, இங்கே வாயேன், இங்கே வாயேன். அழகி இங்கே வாடி அழகி. ஹே அழகின்றவனா அழகி வந்துட்டாடா. ஹாய் யோகா, வா வா, ஹைக்கா, welcome yoga. ஏய் காலேஜ் டே அடி இன்னைக்கு உனக்கு. லட்சி டார்லிங் வாங்க. Hi, good evening darling. Good evening Lachchi darling, welcome. சாப்பிட்டேன் டார்லிங், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாம்பார். Bus like darling, thank you. ஏன்டி வெக்கப்படுற? என்னாச்சு? அழகின்னு சொன்னோன்னா வெக்கமா இருக்க. நீ அழகி தானடி, பேரழகி. இல்லை லீவ் போட்டுட்டேன்க்கா. ஏன்டி என்னாச்சு? Lachchi darling hi Yoga darling, சாப்பிட்டாச்சா? பஃபலோ, ஏன் பஃபலோ நேற்று கெட் டுகெதர் வந்து வரேன்டிங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் கேடி வந்தோன்னே வருவீங்கன்னு பார்த்தா போயிட்டீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சபாஸ். வா அலைக்கும் அஸ்ஸலாம் ரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. எப்படி இருக்கீங்க பஃபலோ? நான் அந்த பையன் ஃபோட்டோவை பார்த்தேன், சின்ன பையனாக இருக்கான், என்னாச்சுன்னு எனக்கே தெரியல. லக்ஷ்மி சீஸ் வணக்கம். Lachchi darling, I had darling, I made rasam and வெண்டைக்காய் பொரியல். வாவ். லட்சி டார்லிங் ஹாய் வைபு. சும்மா தானா? சும்மா ஏண்டி லீவ் போட்டா? அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் ஃப்ரெண்டாக வேண்டுமென்று. ஆண்ட பல காலம் உந்தன். ஹாய் பட்டர்ஃப்ளை குட்டி பஃபலோ, நான் வரேன்னு சொன்னேன், நீங்கள் வான்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லலை நீங்கள், அதான் போயிட்டேன். ஐயோயோ பட்டர் சி பட்டருங்கிற பஃபலோ, நான் சொல்லிட்டு இருந்தேன். சரி இவன் கதிர் இறங்குனதுக்கப்புறம் கேடி இறங்குனதை நீங்கள் வாங்க, நான் பேசிக்கிட்டே உட்காந்துருந்தேன்னா சரி போனதுக்கப்புறம் வருவீங்கன்னு தான் நான் பார்த்தேன். போனதுக்கப்புறம் பஃபலோ பஃபலோன்னு சொன்னால் உங்களை ஆளே காணும், போயிட்டீங்க. கிளாஸ் போரிங் அதான். ஆஹா கிளாஸ் போரா? பஃபலோ ஹாய் லக்ஷ்மி சீஸ். என்னாச்சு பஃபலோ? ஏன் எதனால அவங்களா பண்ணிக்கிட்டாங்களா இல்லை எதுவும் ஃபயர் ஆயிடுச்சா? ரொம்ப செம்ம க்யூட்டாக இருக்கான் அந்த பையன். நிஷா டிபி பாருங்கக்கா. சரி ப்ரெஸ் யோகா டிபியா? என் கண்ணுக்கு எழுத்தே தெரிய மாட்டேங்குதுடி, இப்போலாம் கண்ணு போச்சுடி. இதில் எங்கே டிபி பார்க்குறது? டிபி என் சேனலில் தான் போய் பார்க்கணும், நான் உன் சேனலில் தான் போய் பார்க்கணும். மம்மி ஃபோன்லாம் கொடுக்க மாட்டேன், அம்மா கீழே வச்சிட்ருக்கா.
ஏக்கா கிளாஸ் போடுங்கக்கா. போடணும்டி, அது அந்த ரூமில் கிடக்குது அந்த கிளாஸ், போய் எடுத்துகிட்டு வரணும், கடுப்பாகுது. போச்சு போச்சு, இருக்கிற கண்ணு நொல்ல கண்ணா போச்சு. அது இந்த யூடியூப் செல்லு பார்த்து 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 கண்ணு சுத்தம். தட்டில் கிடக்கிற சோறு கூட நமக்கு சோறுன்னு தான் தெரியுது, சாப்பிட்றோம். பட் வந்து இண்டிவிஜுவலாக நொறுக்கி மீன்லாம் முள் பார்த்து திங்க முடியல, கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அதான் அதைத்தான் சொல்லலாம்னு மேலே வரேன்னு சொன்னேன். இல்லை இல்லை, சாரி பஃபலோ, எனக்கு தெரியலையே. லட்சு டார்லிங் ஒயிட் சாரி இல்லை, சூப்பர் யோகா டார்லிங். வா, ஒயிட் சாரியில் சூப்பராக இருக்கியாண்டி. லட்சு டார்லிங் ஹாய் பஃபலோ. டைப் பண்ணுறது கஷ்டம். ஓகே ஓகே பஃபலோ, இப்போ போட முடியாது, இப்போ போட்டுட்டேன். இப்போ வேணால் வருவீங்களா? நான் வேணால் கெட்டு கெதிர் போடவா? இப்போ வரீங்களா இல்லை நாளைக்கு போடவா? பெருசா கண்ணாடியா? போடி, தாத்தா கண்ணாடிலாம் போட முடியாது. லக்ஷ்மி அம்மா thank you. ஜெமினியை A1 பண்ணிட்டேன். ச்சே, ஏன் அதை தாண்டி அனார் பண்ணி வச்சிருக்கா? ஜெமினி A1 தான் பண்ணி வச்சிருக்கா அவளும். அந்த ரெட் கலர் சாரி போட்டிருக்கா. நான் கூட அவ தான் பண்ணி வச்சிருக்கான் பார்த்தா முகம் மட்டும்தான் அவள்ற. நானே திட்டலான் தான் இருக்கேன். அந்த குட்டி வரட்டும், ஏன்டி இப்படி பண்ணுறேன்னு கேட்கலான்னு இருக்கேன். ஹாய் தீபக் ப்ரோ, சாப்பிட்டாச்சா? பஃபல்லோ போடுங்க, இப்போ போடவா? சரி ஓகே பா. தீபக் இருங்க, யாரும் எங்கேயும் போயிடாதீங்க. இந்த லைவை கட் பண்ணிவிட்டு நான் கெட்டு கதிர் போடுறேன். கொஞ்ச நேரம் பஃபல்லோ கொஞ்சம் டாக் பண்ணணும், அதனால் கொஞ்ச நேரம் போயிடாதீங்க. இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.